வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நம்ம சி போர்டு ரெண்டாம் நம்பர் அழகாக தட்டி தூக்கியிருந்தோம். செம்ம ஒரு வின்னிங். அதே மாதிரி நம்ம நேற்று சொல்லும் போதே நம்ம என்ன சொன்னோன்னா, பிரதானமான ஒரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் தாங்க அதிகமாக வரும். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் தான் வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. அது போக ப்ளஸ் ஒரு ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா இந்த ரெண்டு நம்பருமே ஆட்டத்தில் வர மாதிரி காமிக்குதுங்க. ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு அடிச்சிட்டாங்க. ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு தான் ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்தோம். அது ரொம்ப வின்னிங். அதே மாதிரி ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் தான் வரும். அதே கணக்கு தான் நமக்கு இன்றைக்கி ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ரெண்டாம் நம்பர் யாராவது நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக வந்து எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போட்டு எடுக்கிறோமோ அந்தளவுக்கு உண்டான ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான உழைப்பு தான் நம்ம போட்டுட்ருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நம்ம நேற்று போட்ட உழைப்புக்கு இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான நம்பராக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா, சூப்பராக வந்துருச்சு. அதை எதிர்பார்த்த சி போர்டில் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதை நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். அருமையான ஒரு மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆறாம் நம்பருக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம தான் எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. சரிங்களா, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. சரிங்களா, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு என்ன நம்பர் இங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான ஆட்டம் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா, ஏன் ஒன்பதாம் நம்பர் வருது அப்படிங்கிறதுக்கு சில ரீசன்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு பிரதான நம்பர். பிரதான ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா ஒன் ரெண்டாம் நம்பருடைய பவர் வந்து பெருசு, சின்னது. அதே மாதிரி அதை விட நேராக டேரெக்டாக பெருசாக தான் கொடுப்பாங்க. ரெண்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கிறதுனால கண்டி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு ரெண்டுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கண்டிப்பாக அடுத்து ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இந்த ட்ராவில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இன்றைக்கி ஒன்றாம் நம்பர். அப்போ ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அதாவது ஏ போர்டில் வந்து மறுபடியும் நாளைக்கு வந்தாங்கன்னா ஒன்பது வரணும், இல்லை ஒன்றாம் நம்பர் வரணும். ஏன்னா இந்த ரெண்டு நம்பர், அதாவது ஒன்பதாம் நம்பர் வரப்போ அதிகமாக கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு ஜீரோ. ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் தான். ஏன்னா அது ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர் இல்லையா? ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர் வந்து அதுக்கு பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. அதுதான் எப்பயுமே வழக்கம். அந்த மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் வந்து கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். வந்துச்சுன்னு எடுத்துங்க. சரிங்களா, அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர் தான் நாளைக்கு வரணும். ஒன்றுக்கு அஞ்சுங்கிறது எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வச்சாங்க அப்படின்னா என்ன கணக்கு வருது அப்படின்னு பாருங்கள்.
ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர்னால் ஒன்றுக்கு ஜீரோ அந்த கணக்கு தான். ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறுக்கு அஞ்சு அந்த கணக்கு தான். ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு ஜீரோ, ஆறுக்கு ஒன்று இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அந்த மாதிரி செட் ஆகலாம் உங்களுக்கு கண்டிப்பாக பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பர்ஃபெக்டாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னா அது வந்து அதிகமான பெண்டிங் நம்பர், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பி போர்டில் இருபது, சி போர்டில் இருபத்தி ரெண்டு, எப்படி பார்த்தாலும் பெண்டிங் நம்பர் தான் நாளைக்கு அது. சரிங்களா? ஏ போர்டில் வந்தாலும் சரி, பி போர்டில் வந்தாலும் சரி, சி போர்டில் வந்தாலும் சரி, பன்னெண்டு நாளாக இருந்தாலும் அது பெண்டிங் பெண்டிங் தான். இப்போ பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நாளையோட பத்து நாள் ஆச்சு பி போர்டில் வந்து கண்டிப்பாக அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு வந்து ஒன்றுக்கு அஞ்சு அப்படிங்கிற இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வரலங்க என்னங்க பண்ணலாம் அப்படின்னா நாலு நம்பராவது கண்டிப்பாக வந்துடும் அந்த இடத்துல. சரிங்களா? ஏன் நாலு நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் ஒன்றுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஆடுனாங்கன்னா எப்பயுமே வந்து ஒன்றாம் நம்பர் சின்ன நம்பருங்க. அந்த சின்ன நம்பரு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க எப்போ ஆடினாலுமே. டேரெக்டாக வந்து ஆஃப் செஞ்சுரி அடிக்கிற மாதிரி அஞ்சாம் நம்பர் ஆடலாம், இல்லைன்னா நாலு நம்பர் ஆடலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பராக இருக்கணும், இல்லை நாலு நம்பராக இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு செட் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பது அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நாலு ஒன்று நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதுவும் நமக்கு இப்போ சூப்பராக வின்னிங் வரும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கு அதே சேம் நம்பர் தான் ஆடுவாங்க. ரெண்டுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ரெண்டு அந்த கணக்கு தான். அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ரெண்டு அந்த கணக்கு தான் ஆடுவாங்க. ஆனால் ரெண்டுக்கு ஒன்றுனா அதே ஆறுக்கு ரெண்டு அப்படி கணக்கு, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு அந்த கணக்கு தான். சரிங்களா? அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த ட்ராவில். சரி, அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து ஒன்று ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பி போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு அது எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறத வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சிறப்பான வின்னிங் நாளைக்கு இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்ம மறுபடியும் என்னங்க மறுபடியும் நாளைக்கு சி போர்டு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. நாளைக்கு என்ன வரும் அப்படின்னா எனக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் எப்பயுமே எவர் கிரீன் நம்பரு, அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ஏழுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதே கணக்கு தான். ஏழுடைய பவர் ரெண்டு, நாலுடைய பவர் ஒன்பது. அப்போ ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது நம்ம கொடுக்குறோம். இந்த ஏழுக்கு நாலுடைய நீச்சி தான் நமக்கு ஒன்பதுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வருமே தவிர வேறு எதுவும் வராது. புரியுதுங்களா நம்ம சொல்கிறது? அந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நமக்கு தெரியவே தெரியாது, ஏழுக்கு நாலுன்னு ஆடிருப்பாங்க. அதே சேம் டைம் வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு ரெண்டுக்கு ஒன்பதுன்னு கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு புரியுமானா புரியவே புரியாது. ஆனால் காரணம் என்னென்னா இதுதான் இதுதான் பேசிக். இதோட பவர் இதோட பவர் ரெண்டு எடுத்து அப்படியே வச்சு கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி நமக்கு வரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுவோம். அந்த மாதிரி நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் கேஎலை பொறுத்த வரைக்கும் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம இந்த நம்பர் கொஞ்சம் உஷாராகவே கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப உஷாராகவே கொடுக்குறோம். ஏன்னா வந்து டக்குன்னு சேஞ்ச் பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்துட்டு தான் இல்லைங்க நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்தாங்க இருக்கா நீங்கள் எப்படி வைக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த ட்ரையல் நம்பர் பேஸை வச்சு ஏழ்நூற்றி மூணுங்க தான் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி எட்நூற்றி ரெண்டு அப்படிங்கிறது ஓல்டு ரிசல்ட் நமக்கு ஏற்கனவே தெரியும். அதுதான் உங்களுக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த ட்ராவை கொண்டு வரோம். சரிங்க. அதே மாதிரி இங்கே இன்றைக்கி இரநூத்தி பன்னெண்டு இதுதான் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட் இங்கே இருக்கு பாருங்க. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வர திரும்ப ரேண்டமாக கொண்டு வரதே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். கண்டிப்பாக வின்னிங் வரும். அதே மாதிரி சி போர்டு ஆறாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இல்லை யாராவது இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு ஆறாம் நம்பர் கட்டினாங்க அப்படின்னா கட்டாயமாக கட்டலாம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக ஆறாம் நம்பர் தான் வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஆறாம் நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு மூணாம் நம்பருக்கு வந்து ரெண்டுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. ரெண்டுக்கு மூணு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு என்னென்ன வருது அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழு, இப்போ ஏழுக்கு மூணுன்னு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏழுக்கு மூணுன்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி ரெண்டுக்கு மூணுங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எப்பயுமே ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வச்சு ஆடிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம நான் இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ஆறாம் நம்பர் ஏதாவது உங்கள் கணக்கில் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் வருதுங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் எடுக்கலாம். ஏன்னா ஆறாம் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நிர்மல் பண்ணி எடுத்தாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்குன்னு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாக இருக்கணும், இல்லை நாலாக இருக்கணுங்க. நாலு நம்பருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நாலு நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நமக்கு வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இல்லைன்னா அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆனாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது எப்படி வருது, எங்கே எப்படி கணக்கில் வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் கொடுத்த கணக்கை வைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் காமிக்குது வருது அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஒரு ஏழு நம்பருக்கான சான்ஸ் இந்த ட்ராவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் நேற்று யாராவது நீங்கள் வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து நேற்று போய் பாருங்கள். சி போர்டு என்ன கொடுத்தோம், இன்றைக்கி என்ன நம்பர் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி நேற்று நேற்று மொதல் நாள் வந்து கொடுத்தோம் இல்லையா, அதுவும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் வின்னிங் நம்பர். தொடர்ச்சியாக போன மாதம் பூராமே தொடர்ச்சியாக வின்னிங் நம்பர் நம்ம நிறைய ஹிட் அடிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதம் நிறைய ஹிட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான உழைப்பை போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணால் மட்டும் போதும். சூப்பராக ஒரு வின்னிங் டெய்லி எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே ஹைலைட் பண்ணி கொடுக்குறது சி போர்டு தான். சி போர்டு தான் நமக்கு எப்போயுமே நச்சுன்னு உட்காரும். ஏன்னா அந்த சி போர்டு எடுக்கிறது தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்துக்கோம். அதனால் சி போர்டு கண்டிப்பாக நம்ம நான்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது சி போர்டு தான் விளையாண்டுட்டு இருந்தேன். இப்போ சி போர்டு விளையாடும் போது நமக்கு அதிகமாக சி போர்டை மட்டுமே நம்ம எப்படி எடுக்கிறதா அப்படிங்கிறது நம்ம கற்றுக்கிட்டு தான் அதை வீடியோ போடுறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு சூப்பராக வின்னிங் வரைக்கும் அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பர் வரைக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. நேற்று எப்படி நம்ம சொன்னோம், முந்தா நாள் எப்படி சொன்னோன்னா எல்லா நாளுமே நம்ம வந்து சி போர்டு மட்டுமே அவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.